திருமுருகன்பூண்டி செவ்வாய்க்கிழமை முருகன் கோயில் போகலான்னு யோசித்தப்ப வேலும் மயிலும் என் கண்ணில் பட்டுடுச்சுங்க. என்னன்னு கோயில் உள்ளே போய் பார்த்தா முருகனுக்கு பிரம்மகத்தி தோஷம் நீங்கிய ஸ்தலம்னு சொன்னாங்க. தன் அப்பாவாகிய சிவனுக்கு அபிஷேகம் செய்ய தீர்த்த கிணறு உருவாக்கி அபிஷேகம் செய்த தலம். மனநலம் பாதிக்கப்பட்டவங்க இந்த கிணத்துல இருந்து எடுத்த தீர்த்தத்தை தெளிக்க நோய் குணமாகும்னு நம்பப்படுது. இங்கு திருமுருகநாதனாக காட்சி அளிக்கிறார். சூரசம்ஹாரம் முடிச்சிட்டு வரும் வழியில தன் வேலை ஊன்றி மயிலை காவலுக்கு நிற்க வச்சுட்டு வந்ததுனால இங்க முருகன் வேலும் மயிலும் இல்லாமல் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் இங்கு ஒரு சித்தருக்கான ஜீவ சமாதியும் இருக்குங்க. மறக்காம அதையும் பார்த்துடுங்க. Tirupur ல இருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் இருக்குது. நீங்கள் யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.